தூத்துக்குடியில் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களின் இருநூற்று இருபத்தெட்டாவது நினைவு நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணையின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நமது கொள்கை தலைவி இந்திய விடுதலைப் போராட்டத்தின் முதல் பெண் போராளி வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களின் இருநூற்று இருபத்தெட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு நமது தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் மலர் மாலை அணிவித்து கழகத் தோழர்களுடன் இணைந்து வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தி வீர முழக்கம் மற்றும் மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கழகத் தோழர்களும் மரியாதை செலுத்தினார்கள்.